Hi my dear friends, welcome to Motu Creation. இன்றைக்கி ஒரு சூப்பரான அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அம்மா ஊரில் வந்து இன்றைக்கி ஜாத்திரைனா கோவில் திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ சாட்டர்டே சண்டே வந்து செம ஃபன்னாக ஜாலியாக போக போகுது. ஸோ அதனால தான் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கூழ் வந்து காய்ச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து கோவிலில் போயிட்டு கூழ் ஊற்றணும். ஸோ ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எனக்காக செஞ்சுருந்தாங்க. ஸோ எப்போவுமே வீட்டுக்கு வரும்போது எதனா ஸ்பெஷலாக எதனா செஞ்சு கொடுப்பாங்க. இன்றைக்கி வந்து அவங்களுடைய ரொம்ப ஃபேவரட்டான உளுந்த போண்டா செஞ்சு கொடுத்தாங்க. சரின்னு ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டு ஒரு 6:30க்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கரகம் வந்து ஊர்வலம் வந்துருந்துச்சு. சரின்னு அம்மா வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ண சொல்லியிருந்தாங்க, பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோவிலாண்ட போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா விளக்கு பூஜை வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு 7:30க்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 9:30 அந்த மாதிரி தான் வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்க. சரி அப்படி கோவிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் பார்த்துட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ புளியோதரை, பிரிஞ்சி சாதம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங். ஸோ இன்றைக்கி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி தான் வந்து நம்ம அம்மனுக்கு வந்து கூழ் ஊற்றுறது. ஸோ அதனால் அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம வேப்பலை வந்து கட்டணும். அதனால் வந்து நானும் எங்கள் அப்பாவும் இந்த சின்ன சின்ன வேலைலாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதே சைட் பை சைட் பை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து சமையல் வேலையும் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அண்ட் ஃபைனலாக வந்து எல்லா கூழ் பானையும் வந்து சாமியாண்ட வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி ஸோ சாமி வந்து கும்பிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா படையல் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாப்பிடக்கூடாது. ஃபஸ்ட்டு கூழ் பானை எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு தான் நம்ம வந்து படைக்கணும். அங்கே ஒரு 4-5 பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ட்ரம் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து எல்லாருமே வந்து கூழ் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே தான் வந்து சாமிக்காக இது பண்ணுவாங்க. ஸோ இந்த ட்ரம்மில் இருக்க கூழ் வந்து பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து தேவையான அளவுக்கு அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கிட்ட வந்து செகண்ட் கூழ் பானை இது. ஸோ இதை வந்து நம்ம போகிற வரவங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி கப்பில் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஊற்றி கொடுப்போம். ஸோ எல்லாருமே வந்து நல்லபடியாக வயிறு நிறைய சாப்பிட்டு நம்மளை வந்து வாழ்த்திட்டு போவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து சிக்கன் பிரியாணி தான் செஞ்சுருந்தோம். சிக்கன் பிரியாணி வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து 2 kg chicken வந்து எடுத்துகிட்டு சிக்கன் பிரியாணி செஞ்சிட்டோம். ஸோ 1.5 kg வந்து சிக்கன் பக்கோடா போட்டுட்டோம். ஏன்னா சைடிஷ் வந்து சிக்கன் பக்கோடா இருக்கட்டும்னு, ப்ளஸ் வந்து எக்கும் வந்து செஞ்சிட்டோம். அப்புறமா எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 3:30க்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் சாமி கும்பிட்ணும். அதுக்கு வந்து ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அம்மா. சரி அப்படியே பண்ணிவிட்டு நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு ஒரு 5 o'clock வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கெலாம் போயிட்டு ஸோ சாமியெலாம் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ கூட்டம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ 6 o'clock மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து நிறையா இருக்கும். ஸோ தாளமோளம்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு செம வைப்புன்னே சொல்லலாம், ஒரு குட் பாசிட்டிவ் வைப்பு.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு சாமி வந்து ஊர்வலம் வரும். அதனால் வந்து பூ அலங்காரம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 7 o'clock வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து படியெல்லாம் போட்டு சாமி கும்பிட்டுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கும்ப படையல் சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே எடுத்துகிட்டு போய் நம்ம மார்னிங் கூழ் ஊற்றணும்ல, ஸோ அந்த இடத்துல வந்து போயிட்டு அகைன் நம்ம வந்து இதை படைச்சிட்டு வரணும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லாருமே வந்து லைனாக வந்து படைச்சிட்ருக்காங்க. ஸோ நாங்களும் வந்து அப்படியே படைச்சிட்டு கற்பூரம்லாம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து வந்துகிட்டே இருக்குது. இந்த லைட் செட்டிங்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. அந்த ஸ்ட்ரீட்டே வந்து செம்ம கலர்ஃபுல்லாக ஒரு வைப்பாக தான் இருந்துச்சு அன்றைக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் எல்லாமே ஃபினிஷ்ட் ஆகிடுச்சு. நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்காக கூத்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கூத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் எங்கே இருக்குதுன்னே தெரியல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாமிலாம் பார்த்திங்கன்னா ஊர்வலம் வந்துருந்துச்சு. ஸோ கூத்து வந்து ஒரு 11 o'clock start ஆகிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வெடிக்காலம் வரைக்கும் நடந்துருந்துச்சு. ஸோ மார்னிங் வந்து 5:30 6 o'clock வரைக்கும் அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷ் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சாமி வந்து பார்த்திங்கன்னா ஊர்வலம் வந்துருந்துச்சு. இது வந்து நாடகம் போட்டிருந்தாங்களே கூத்து. ஸோ அதோட ஃபினிஷிங் டச் தான் இந்த வந்து சாமி வந்து வர்றது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைனலாக மண்டே மார்னிங் தான் வந்து ஜாத்திரை வந்து ஃபினிஷ் ஆச்சு. ஸோ இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மோட்டு கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக ஒரு சடங்கு இருக்குது. ஸோ இந்த சாமி பேர் வந்து பார்த்திங்கன்னா போலேரம்மன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சாமியை வந்து நல்லா அலங்காரம்லாம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து, ஸோ நேற்று நம்ம வந்து அந்த கும்பப்படியல் போட்டோம்ல, ஸோ அந்த இடத்துல வந்து நிற்க வச்சு, ஸோ இந்த சாமியை வந்து ஒரு சில சடங்கெல்லாம் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு பேட் வேர்ட்ஸில் பேசிட்டு அந்த சாமியை அப்போ தான் வந்து அமுச்சு விடுவாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்க செடி கொண்டு போகிறாங்களே, அவங்க மேலே வந்து நம்ம எல்லாருமே வந்து தண்ணி ஊற்றணும். ஸோ ஊற்றிட்ட பிறகு பின்னாடியே சாமியை கொண்டு போயிட்டு ஒரு ஆற்றுல வந்து கரைச்சிடுவாங்க. இதுதான் அந்த சாங்கியம்.